கிறிஸ்தவ வாழ்க்கை என்று சொல்லும் பொழுது அது போராட்டம் என்ற ஒரு வார்த்தை கொண்டு அது விளக்கப்படுகிறது. ஏன் அந்த வார்த்தை வேண்டும்? அதுவும் போராட்டம் என்று சொன்னால் நல்ல போராட்டம் என்று அழைக்கப்படுகிறது. கிறிஸ்தவ வாழ்க்கை என்ன போராட்டமான ஒரு வாழ்க்கையா? இல்லையே, அது ஒரு நல்ல சந்தோஷமான வாழ்க்கையாகத்தானே இருக்க வேண்டும். அது ஏன் போராட்டமான வாழ்க்கை என்று சொல்லப்பட்டிருக்கிறது? பவுல் சொல்லுகிறார் தீமோத்தேயை பார்த்து, நீ நல்ல போராட்டத்தை போராடு. எப்ப வரைக்கும் போராட வேண்டும்? இயேசு கிறிஸ்து பிரசன்னமாகும் வரைக்கும் நீ போராட வேண்டும். அப்ப எதற்காக நாம் போராடணும்? கர்த்தர் எனக்கு ஆசீர்வதிக்கிறார், நான் வாழப்போகிறேன், இதுல என்ன போராட்டம் இருக்கிறது? இதுலதான் நமக்கு பல கேள்விகள் எழும்புகிறது. நான் எதற்காக போராட வேண்டும்? சில விஷயங்களுக்கு நாம் போராட தேவையில்லை. தண்ணீர் போன போக்கில் அப்படி போயிட்டு கொண்டிருக்க முடியும். எந்தெந்த விஷயத்திற்கு நாம் போராட தேவையில்லை, எந்தெந்த விஷயத்திற்கு நான் போராட வேண்டும் என்று நாம கொஞ்சம் யோசிச்சாலே புரிஞ்சுக்கலாம். நீங்க காலையில எழுந்திருக்கும் பொழுது எப்படி ஒரு ஐந்து மணியோ ஐந்தரை மணிக்கோ அலாரம் வைக்கிறீர்கள். அந்த எழுந்திருக்கிறது சற்று கடினமான ஒன்றாக இருக்கிறது. நம்ம உடல் அதற்கு ஒத்துழைப்பு தருவதில்லை. இப்படியே படுத்திருந்தால் மனரம்மியமாக இருக்கிறது, சந்தோஷமா இருக்கு. அப்படியே எவ்வளவு போர்வையை இழுத்து கொண்டு நன்றாக போர்த்தி நான் தூங்க வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வரும் பொழுது அது நமக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. ஆனா அதற்கு எதிரா நான் ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு எதிராக நான் என்ன பண்ண வேண்டி இருக்குன்னா போராட வேண்டி இருக்கிறது. அதுதான் உண்மை. யாருமே காலையில எழுந்து போராட்டம் இல்லாமல் எழக்கூடியவர்கள் வெகு சிலர். ஒன்று, அவர்கள் தூக்கமின்மை பிரச்சனையாலே சிக்கி இருக்க வாய்ப்பு இருக்கிறது, அல்லது சபைக்கு வருவதற்கோ வேறு சில காரியங்களுக்கோ அதீத விருப்பம் உள்ளவர்களா இருக்கலாம். அந்த கேட்டகரியில தான் நாங்க வர்றோம் பிரதர். நீங்க நினைக்கிற கேட்டகரியில நாங்க கிடையாது. நீங்க வேணா அப்படி இருக்கலாம். நாங்க அதீத விருப்பத்துல நாங்க எந்திரிச்சு அலாரத்தை ஆஃப் பண்ணுவோம், அதுக்கப்புறம் அலாரம் அடிக்கும், நாங்க அதை என்ன செய்யறோம், ஆஃப் பண்றோம் அப்படின்னு யாராவது இருந்தீங்கன்னா அவங்களுக்கு இல்லை இந்த செய்தி. இல்ல நாங்க போராடுகிறோம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, எஸ், ஒரு செயலை செய்வதற்கு ஏன் நாம் போராடுகிறோம்? ஏன்னா அது உடல் என்பது அதற்கு ஒத்துழைக்க மாட்டேங்குது. ஒரு சாதாரணமா ஒரு ஐந்து மணிக்கு எழுதல் அப்படிங்கிறதே உடல் ஒத்துழைப்பதில்லை. நன்றாக பத்து மணி நேரம் தூங்கக்கூடியவர் கூட ஒரு ஏழு மணிக்கே தூங்க போயிட்டா கூட ஐந்து மணிக்கு எழுந்திருக்கும் பொழுது உடல் ஒத்துழைப்பதில்லை. அப்ப என்ன செய்ய வேண்டி இருக்குன்னா, நான் என்னுடைய முழு போராட்டத்தையும் அங்கு செயல்படுத்தி என்னுடைய பலத்தை எல்லாம் பிரயோகிக்க வேண்டி இருக்கிறது. ஏதோ ஒன்று என்னால் லகுவாக செய்ய முடியவில்லை, ஆகவே நான் பலத்தை பிரயோகிக்கிறேன். பிரயோகித்து நான் அந்த காரியத்தை செய்கிறேன். ஏன் அப்படின்னா என்னுடைய சரீரம் அதற்கு ஒத்துழைப்பு தருவது இல்லை. அப்ப என்னுடைய சரீரம் எதற்கு ஒத்துழைப்பு தரும்? நன்றாக தூங்கி கொண்டு இருப்பதற்கு ஒத்துழைப்பு தரக்கூடியதாய் இருக்கிறது. இந்த சரீரம் பார்த்திருக்கீங்களா? எப்பொழுதுமே ஆக்கப்பூர்வமான காரியங்களுக்கு எந்த ஒத்துழைப்புமே அளிக்காது. நீங்க ஏதாவது ஒரு பொருளை எடுத்த இடத்துல அப்படியே வைக்கணும்னு சொன்னா கூட இந்த சரீரம் அதற்கு ஒத்துழைக்காது. ஏதாவது கீழே இருக்கிற பொருள் இருக்கும், நான் சில சமயம் அதை எடுக்க குனிவதே குனிஞ்சு எடுக்கணுமா, அப்படி காலில் அப்படி அப்படி ஏதோ ஒரு துண்டோ அப்படி எடுத்து அப்படி எடுக்கும் பொழுது எப்படி இருக்கு, அப்படி சரீரம் நிமிர்ந்து நிக்குது. என்ன பண்றது இல்ல, அப்படி குனிய முடியல. அதையே சரீரம் ஒத்துழைக்க மாட்டேங்குது. இப்ப அந்த காலத்துல இருக்கிற சீமார்களை நம்ம இப்படி குனிஞ்சு கூட்டுவோம். இப்ப எப்படி இருக்கு, ரோட்ல கூட்டக்கூடிய அந்த காலத்துல இப்படி கூட்டிட்டு வருவாங்க பாருங்க. இப்ப எப்படித்தான் கூட்டுறாங்கன்னு தெரியல. அதுதான் இப்ப வீட்டுல எல்லாமே இருக்கு. முடிந்த வரைக்கும் நம்மளுடைய சரீரம் எதற்கெல்லாம் ஒத்துழைப்பு தராமல் இருக்கிறதோ நாம் அதை என்ன செய்யறோம், அதற்கு ஏற்றபடி நடக்கிறோம். ஏன்னா இந்த சரீரம் ஆக்கப்பூர்வமான எதுக்குமே என்ன செய்யாது, ஒத்துழைக்காது. அப்ப போராடி நீங்க என்ன செய்ய வேண்டி இருக்கு, அதை கீழ்ப்படுத்த வேண்டி இருக்கிறது. இதுவரை நான் சொன்னது சாதாரண உலக பிரகாரமா என்னுடைய சரீரம் எதற்கும் ஒத்துழைக்காமல் இருக்கிறதை பற்றி பேசுகிறேன். ஆனால் கர்த்தருடைய காரியங்கள், தேவனுடைய வாழ்க்கை, ஆவிக்குரிய ஆன்மீக வாழ்க்கை என்று வரும் பொழுது என்னுடைய மனதும் பல விஷயங்களுக்கு ஒத்துழைக்காது, என்னுடைய சிந்தை ஒத்துழைக்காது. எப்படி உலக பிரகாரமா ஒரு வேலை செய்வதற்கு நல்லா வேலை செஞ்சா எனக்கு சம்பளம் கிடைக்கும், வேலை செஞ்சா நான் நன்றாக வாழ முடியும், ஆனாலும் இந்த சரீரம் அதற்கு எப்படி ஒத்துழைக்காதோ அதை நான் போராடி வேலைக்கு போக வேண்டியதா இருக்கிறதோ, அதே மாதிரி ஆவிக்குரிய வாழ்க்கை என்பது உள்ளான மனிதனை சார்ந்து இருக்கிறது அல்லவா? அந்த உள்ள ஒரு மனிதன் உட்கார்ந்து கொண்டுதான் எல்லாவற்றையும் இயக்கிக் கொண்டிருக்கிறான். அந்த மனிதனுக்கும் தேவனுடைய காரியங்கள் அவனுக்கு பைத்தியமாய் தோன்றுகிறது. சில இடங்களிலே அவன் போராட வேண்டி இருக்கு. ஆகவேதான் கிறிஸ்டியன் லைஃப், கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது அது போராட்டமான ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. ஆனால் வேதம் சொல்லுகிறது அந்த போராட்டம் நல்ல போராட்டம் என்று சொல்கிறது. It's a good fight, it's not a bad fight. மோசமான போராட்டம் அல்ல. அது எப்படிப்பட்ட போராட்டம்? நல்ல போராட்டம். இந்த போராட்டத்தை போராடாதவர்கள் எல்லாரும் சோர்ந்து போய் கிடப்பாங்க, பின்மாற்றத்துல இருப்பாங்க, விழுந்து போய் கிடப்பார்கள். அவர்களால் தேவனுடைய எந்த ஆசீர்வாதத்தையும் அவர்கள் அனுபவிக்க முடியாது. அவர்களுடைய வாழ்க்கையில சமாதானம் இருக்காது, சந்தோஷம் இருக்காது, பாவம் நிரம்பி இருக்கும். ஏன்னா இந்த போராட்டம் அவர்களுடைய வாழ்க்கையில இல்லாத காரணத்தினாலே. ஆகவேதான் தீமோத்தேயை பார்த்து பவுல் சொல்லுகிறார், நீ விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு என்று சொல்லும் பொழுது இந்த போராட்டம் எதை சார்ந்திருக்கிறது என்று சொன்னால் நம்மளுடைய விசுவாசத்தை சார்ந்திருக்கிறது. எல்லா கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையும் விசுவாசம் என்ற ஒன்றிலே ஆரம்பிக்கிறது. ஆனால் அந்த விசுவாசத்திற்கு அர்த்தம் தெரியாமல் நாம் உலக மார்க்கத்தாரை போல வெறுமனே ஒரு நம்பிக்கை, ஒரு விசுவாசம் என்று அதை நாம் அழைத்துக் கொள்ளுகிறோம். உலக மார்க்கத்திலும் விசுவாசம் இருக்கிறது, ஃபெய்த். ஆனால் நான் விசுவாசத்திற்காக நல்ல போராட்டத்தை போராட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு என்ன அர்த்தம்? விசுவாசம் எதை சார்ந்திருக்கிறது? வசனங்களை சார்ந்திருக்கு, கர்த்தருடைய வார்த்தையை சார்ந்திருக்கிறது. நான் விசுவாசத்தினுடைய நல்ல போராட்டத்தை போராடுவதற்கு எனக்கு கர்த்தருடைய வசனம் அவசியப்படுகிறது. நான் எதை வேண்டுமானாலும் விசுவாசிக்க முடியும், எனக்கு பிடித்ததையெல்லாம் நான் நம்ப முடியும், விசுவாசிக்க முடியும். அதற்காக அது விசுவாசமாகாது. என்னுடைய விசுவாசம் தேவனுடைய வார்த்தையை சார்ந்ததாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை இல்லாத ஒரு விசுவாசம் விசுவாசம் இல்லை. அது என்னுடைய மூட விசுவாசமா இருக்கிறது, மூட நம்பிக்கையாய் போய்விடுகிறது. ஆக என்னுடைய போராட்டம் எங்கிருந்து ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் கர்த்தருடைய வார்த்தையின்படி வரக்கூடிய நம்பிக்கையிலிருந்து அவைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டி இருக்கிறது. அப்ப என்னெல்லாம் நமக்கு போராட்டம் இருக்கிறது? நம்பர் ஒன், தேவன் இருக்கிறாரா இல்லையாங்கிறது அடிக்கடி நமக்கு ஒரு பெரிய சந்தேகத்தை சாத்தான் உருவாக்கி கொண்டே இருப்பான். ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறமும் கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அவன் அந்த சந்தேகத்தை விதைக்கக்கூடியவனா இருக்கிறான். அந்த போராட்டத்தையும் நீங்கள் போராட வேண்டி இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே நிறைய இடங்களிலே தேவன் இருக்கிறாரா இல்லையா என்கிற போராட்டம் அல்ல, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உண்மையிலே மேசியாவா அப்படிங்கிற ஒரு போராட்டத்திற்குள் போயிருக்கிறார்களா இல்லையா? யோவான் ஸ்நானகனுக்கு ஒரு சந்தேகம் வந்தது, இவர் இயேசு கிறிஸ்து தானா இல்ல வெறும் இயேசுவா? ஏன்னா இயேசு நிறைய பேர் இருக்காங்க. அன்னைக்கே பைபிள்ல ஆறுக்கு மேற்பட்ட இயேசு பேர் இருந்திருக்கிறாங்க. அவங்க சாதாரணமானவர்கள். இயேசு என்பதும் ஒரு சாதாரணமா மனிதர்களுக்கு பல பேருக்கு வைக்கப்பட்ட ஒன்று. ஆனா எப்ப இயேசு கிறிஸ்து, அந்த கிறிஸ்துங்கிற வார்த்தை வருகிறதோ அப்பதான் அது மேசியா என்பவரை குறிக்கக்கூடியதா இருக்கிறது. அப்ப அன்னைக்கு இயேசு கிறிஸ்துவை யோவான் ஸ்நானகன் தான் அறிமுகம் செய்தார். அவருக்கே ஒரு சிறிய குழப்பம் வந்து விட்டது. இவர் சாதாரணமா இயேசுவா இருப்பாரோ, கிறிஸ்து இல்லையோ, வருகிறவர் நீர்தானா இல்ல வேற யாராச்சும் வரணுமா என்று கேட்கக்கூடிய அளவுக்கு அங்கு ஒரு சின்ன ஒரு குழப்பமும் சந்தேகமும் நிலவுகிறது. அதை கிறிஸ்து தீர்த்து வைக்கிறார். வசனத்தின்படி ஏசாயா தீர்க்கதரிசின்னு சொல்லப்பட்ட அந்த வசனத்தை எடுத்து பேசுகிறார். குருடர்கள் காண்கிறார்கள், சுவிசேஷம் தரித்திரருக்கு அறிவிக்கப்படுகிறது, இதெல்லாம் என்ன புரிஞ்சுக்கப்பான்னு சொல்லும் பொழுது அங்கு யோவான் ஸ்நானகன் அதை தெளிவாய் புரிந்திருப்பார். நம்மளுடைய போராட்டம், அதுவும் இந்த காலகட்டத்துல தேவன் இருக்கிறாரா இல்லையா என்கிற ஒரு போராட்டமே வாலிபர்களுக்கு, வளர்ந்து வருகிறவர்களுக்கு இருக்கு. அவர்களால தெய்வ நம்பிக்கை இருக்குன்னு நம்பவே முடியல. ஒரு தேவ பக்தன் இப்படியாக சொன்னார், தேவன் இல்லை என்று நம்புகிற அளவுக்கு பெரிய விசுவாசம் என்னிடத்தில் இல்லை என்று சொன்னார். உண்மை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவன் இல்லை என்று நம்புகிறதற்குத்தான் பெரிய விசுவாசம் தேவை, அதாவது பெரிய நம்பிக்கை தேவை. தேவன் தடவியாகிலும் தம்மை கண்டுபிடிக்கத்தக்கதாக நம் அருகில் இருக்கிறார் என்று அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினேழாம் அதிகாரத்துல நாம் வாசிக்கிறோம். நம்மளுடைய நடக்கைகள், நம்முடைய சிந்தனைகளில், நம்முடைய செயல்பாடுகளில், நாம் பார்க்கக்கூடிய நம்மளுடைய காட்சிகள் எல்லாவற்றிலும் இந்த உலகம் தேவனை பறைசாற்றி கொண்டே இருக்கிறது. ஆனால் நமக்கு எதிராக செயல்படக்கூடிய சாத்தானானவன் அவன் ரெண்டு வகையில ஜனங்களை வஞ்சிக்கக்கூடியவனா இருக்கிறான். ஒன்று, தேவன் இல்லை என்று அவன் வஞ்சிக்கக்கூடியவனா இருக்கிறான். இன்னொன்று, தவறான தேவர்களை வைத்து வஞ்சிக்கக்கூடியவனா இருக்கிறான். ஒன்று தேவன் இல்லை, இன்னொன்று தவறான தேவனை காண்பித்தல். பல வகையான தேவர்களை அவன் காண்பித்தல், தேவனுக்கென்று இருக்கக்கூடிய குணாதிசயத்தை மாற்றி காண்பித்தல், தேவனை புரிந்து கொள்ளக்கூடிய புரிந்து கொள்ளுதல் இல்லாதபடிக்கு ஜனங்களுடைய கண்களை குருடாக்கி அவர்களை தெய்வ நம்பிக்கையிலே வைத்திருத்தல். எப்படி இருக்கு பாருங்க. சமீபத்துல தென்கலை வடகலை ஒரு கோவில்ல பூசாரிகளுக்குள்ளாக சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. எப்படி நாங்கள் பூஜை செய்ய வேண்டும், நீங்க முத பூஜை செய்யுங்க, நாங்க அப்புறம் பண்றோம்னா அந்த ஒரு குரூப்பு விட மாட்டேங்கிறாங்க. அப்ப என்ன நடந்தது அங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பயங்கரமான அடி தடி சண்டை, கெட்ட வார்த்தைகள் பயங்கரமாய் பேசி கொண்டு இருக்கிறார்கள். அதை பார்த்த பொழுது எனக்கு ரொம்ப வேதனையா இருந்தது. ஒரு தெய்வ நம்பிக்கையுடைய ஒரு பூசாரி வேலைகளை செய்யக்கூடிய இவர்கள் இந்த அளவுக்கு மோசமாய் நடந்து கொண்டு இருக்கிறார்களே, இது எப்படி தெய்வ நம்பிக்கையாகும்? அடுத்து எனக்கு ஒரு WhatsAppல வருது, சபைக்குள்ள கெட்ட வார்த்தைகளை பேசி அடித்துக் கொள்ளுகிறார்கள். இதை பார்க்கும் பொழுது நான் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் என்னிடத்துல வேற யாராவது ஒருத்தர் இருந்திருந்தா, ஒரு வாலிபன் இருந்தால், அவர் அடுத்த நிமிஷம் என்ன இடத்துக்கு போவாருன்னு பாத்தீங்கன்னா, கடவுள் இல்லை, எல்லாம் ஏமாற்றுத்தனம், எல்லாம் பொய். அங்க அவங்க என்னடானா கடவுள் பேரை சொல்லி பூசாரி வேஷம் போட்டு சண்டை போட்டு எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க என்னடானா கிறிஸ்தவ சபைகள் என்று சொல்லக்கூடியதுல கெட்ட வார்த்தையை பேசி போதகர்களை அடித்து கொண்டு இருக்கிறார்கள். இதெல்லாம் என்னது இது? இந்த கடவுள் அதையெல்லாம் கேட்கிறாரா கேட்கலையா? இவங்க இஷ்டத்துக்கு போதிக்கிறாங்க, இவங்க இஷ்டத்துக்கு போறாங்க வர்றாங்க. இந்த சம்பவங்களை பார்க்கும் பொழுது ஒருவர் ஆட்டோமேட்டிக்கா ஒரு இடத்திற்கு வந்து விடுகிறார். கடவுள்லாம் இருக்க வாய்ப்பில்லை என்ற இடத்திற்கு வந்து விடுகிறார். அப்ப அவர் தேவனை நம்பணும்னு சொன்னா அது ஒரு போராட்டமா இல்லையா? ஒரு நல்ல ஊழியர்களுக்கு இன்றைக்கு சுவிசேஷத்தை அறிவிப்பது ஒரு போராட்டமா இருக்கிறது. தேவனை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தல் போராட்டமா இருக்கிறது. அந்த அளவுக்கு இந்த உலகம் கேடுகட்ட ஒரு உலகமாய் மாறி இருக்கிறது. தேவனை அறிந்து கொள்ளக்கூடிய விஷயத்துல, போதிக்கக்கூடிய விஷயத்துல நமக்கு ஒரு பெரிய போராட்டம் இருக்கிறது. உங்க வாழ்க்கையில தேவன் இருக்கிறார் என்பதை ஒரு நாள் அவர் நிரூபித்து ஏதோ ஒரு வழியிலே உங்களுடைய மனது தொடப்பட்டு நீங்கள் இப்பொழுது கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கிறீர்கள். ஆனால் சாத்தானும் அவனுடைய தூதர்களும் எப்பொழுதுமே சரியான சமயத்திற்காக அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அந்த விசுவாசத்தை எடுத்து போடும்படிக்கு அவன் ஏதோ ஒன்றை செய்து கொண்டே இருப்பான். அப்ப நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா, விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை நீங்கள் போராட வேண்டும். அவன் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். விதைக்கிறவனுடைய உவமையை குறித்து ஆண்டவர் பேசும் பொழுது, வசனத்தை கேட்ட உடனே சந்தோஷமாய் ஒருவன் வசனத்தை ஏற்றுக்கொள்ளுகிறான். ஆனால் விதைக்கப்பட்ட விதையை சாத்தானானவன் என்ன செய்கிறான்?
பறித்து கொண்டு விடுகிறான், எடுத்து கொண்டு விடுகிறான். அதற்கு பல யுத்திகளை அவன் பயன்படுத்தலாம். இந்த உலக மனிதர்களுடைய நடவடிக்கைகளை அவன் பயன்படுத்தலாம். அல்லது உங்களுக்கு ஒரு நல்ல குடும்ப சூழல் இல்லாமல், ஆசீர்வாதம் இல்லாத ஒரு சூழலை எப்படியாவது அவன் உருவாக்கி உங்களை விழத்தள்ள அவன் ஏதாவது பிரயாசப்படலாம். நல்ல செல்வ சீமானாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய யோபுவினுடைய வாழ்க்கையில செல்வத்தை எடுத்து போடுவதின் மூலமாக யோபு உடைய விசுவாசத்தை அவன் எடுத்து போட அவன் பிரயாசப்படக்கூடியவனா இருக்கிறான். சில இடங்களிலே உங்களுக்கு உயிர் பயத்தை காண்பிப்பதின் மூலமாக உங்களுடைய விசுவாசத்தை அவன் எடுத்து போட அவன் பிரயாசப்படக்கூடியவனா இருக்கிறான். உயிரா தேவனை குறித்த நம்பிக்கையா விசுவாசமா என்று வரும் பொழுது அங்கு உயிர் தான் முக்கியமாய் சிலருக்கு படக்கூடிய இது வரலாம். ஆனா தேவன் திட்டமாய் அப்படி இருக்கிறாரு அப்படின்னா உயிர் பயமா போகுது அப்படின்னு விட்டுருவோம். கொஞ்சம் ஒரு அரைகுறை நம்பிக்கையோடு இருக்கக்கூடியவர்கள் எதுக்கு இந்த வம்பு? பேதுருவை போல இருக்கக்கூடியவங்க நாம உயிரை காப்பாற்றிக் கொள்ளுவோம், மறுதளித்து வைப்போம். ஆனால் இயேசு கிறிஸ்து பேதுருவினிடத்துல சொன்னார், சாத்தான் உன்னை சுலகினாலே பிடைக்கிறதற்கு என்னிடத்துல வேண்டிக் கொண்டான், நானோ உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு நான் வேண்டிக் கொண்டேன். நம்மளுடைய விசுவாசத்தை எடுத்து போடுவதற்கு இந்த உலகத்துல நிறைய காரியங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கான, நம்ம அதை பத்தி அறிவில்லாமல் இருக்கிறோம், அதை பற்றின தெளிவில்லாமல் இருக்கிறோம். இன்றைய காலகட்டத்துல மனிதர்களை குறித்து மக்கள் இப்படியாக சொல்லுகிறார்கள், நாம் எல்லோரும் கண்காணிக்கப்படக்கூடிய இடத்துல இருக்கிறோம். நீங்க இந்த உலகத்துல தப்பிச்சு எங்கேயுமே போக முடியாது, நீங்கள் ஒரு கண்காணிப்பு வளையத்துல இருக்கிறீங்க. அரசாங்கத்துக்கிட்ட எல்லாமே இருக்கு. உங்களுடைய ஆதார் கார்டு இருக்கு, உங்களுடைய பேன் கார்டு இருக்கு, உங்களுடைய ஓட்டர் ஐடி இருக்கு, எல்லாமே இருக்கு. நீங்க ஏதோ ஒரு பொருளை வாங்கினால் கூட, ஒரு நிலத்தை பதிவு செய்தால் கூட, என்ன பண்ணாலும் சரி, ஒரு பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணாலும் சரி, எந்த இடத்துக்கு வேலைக்கு போனாலும் சரி, உங்களை வந்து ஒருவர் கண்காணித்துக் கொண்டே இருக்கிறாங்க. நீங்க தப்பிக்கவே முடியாது. ஆவிக்குரிய வாழ்க்கையை குறித்து ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பதாக வசனம் சொல்லுகிறது, நமக்கு மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் போராட்டம் அல்ல, வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளோடு நமக்கு போராட்டம் என்று சொன்னால் அவர்கள் எந்த அளவுக்கு உங்களை கண்காணித்துக் கொண்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். உங்களுடைய விசுவாசத்தை தகர்த்து போடுவதற்கு ஏதாவது வழி கிடைக்காதான்னு மிக பொறுமையாய் காத்து கொண்டு இருக்கிறார்கள். யாரை விழுங்கலாமோ என்று கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல அவன் என்ன பண்ணி கொண்டிருக்கிறான், காத்துக்கிட்டு இருக்கிறான். பார்த்திருக்கீங்களா? புலி, சிங்கம், ஒரு பூனை கூட வேட்டையாடுவதை பார்த்திருக்கிறீங்களா? யாராலுமே அந்த அளவுக்கு மெதுவாக சத்தம் இல்லாமல் நடக்க முடியாது. அவ்வளவு மெதுவாக ஒரு காருடைய ஜேக்கப் சர்வர் மாதிரி அது கால் மாறிடும். அப்படியே நடக்கும்போதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பதுங்கி போகும். கிட்டத்தட்ட பலாயிரக்கணக்கான ஃப்ரேம்ஸ்ல ஒரு ஸ்லோ மோஷனை போட்டு விட்டா எப்படி இருக்குதோ அதே மாதிரி இந்த பூனை உண்மையிலே வேகமா போகுதா, ஸ்லோ மோஷன்ல போயிட்டு இருக்கா, அப்படின்னு யோசிக்கக்கூடிய அளவுக்கு அது மெதுவாய் போகும். கூட்டம் ஆயிரக்கணக்கான மாடுகள் ஆடுகள் கூட்டமா இருந்தாலும் சரி, ஒரே ஒரு ஆட்டின் மேல் மாட்டின் மேல் அது கவனம் வைத்து மற்ற இதையும் அதையும் நினைச்சதையெல்லாம் மிரட்டி கொண்டு இருக்காது. ஒரே ஒரு மேல் கவனம் வைத்து அதையே காத்து கொண்டிருக்கும், எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி. அதைத்தான் வசனம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல காத்து கொண்டிருக்கிறான். நாம என்ன நினைச்சுக்கிறோம் சொன்னா, அவன் ஏதோ என் சொத்தை சூறையாடிடுவான், நான் கீழே விழுந்துட்டேன், ஐயோ சாத்தான் என்ன தள்ளி விட்டுட்டான், என்ன பிரயோஜனம்? நீங்க கீழே விழுகிறதுனால ஒண்ணும் இல்லை, நஷ்டம் யாருக்கும் இல்லை. ரெண்டு காயம் பட்டுச்சுன்னா அது சரியாகி போய்கிட்டே இருக்கும். அவனுடைய வேலை என்ன? உங்களுடைய விசுவாசத்தை அசைத்து போடுதல், அல்லது உங்களை தவறான விஷயத்துல நம்ப வைத்தல், தேவனை விட்டு வழிவிலகச் செய்தல். கடைசியா என்ன ஆகும்? தேவனை விட்டு வழிவிலகி இருப்போம். அதுதான் காரியத்தின் கடைத்தொகை. ஆக நாம் என்ன செய்ய வேண்டியிருக்குன்னு சொன்னா, விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராட வேண்டி இருக்கிறது. எங்கெல்லாம் தேவனுக்கு எதிராக எண்ணங்கள் வருகிறதோ நல்லா தெரிஞ்சுக்குங்க, அப்பதான் நீங்கள் விழித்து கொள்ள வேண்டும். ஏதோ வீட்டுல ஒரு சம்பவம் நடக்கிறது, ஒரு பிரச்சனை வருகிறது, வேற என்ன நடந்தாலும் சரி, அந்த இடத்துல தேவனுக்கு எதிராக என்னுடைய மனதுல ஒரு சோர்வு, ஒரு பின்மாற்றம் ஏதோ ஒண்ணு வந்துச்சுன்னா அதுதான் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய காலிங் பெல். அவங்க மனதுல அப்படியே டக்குன்னு ஒரு எண்ணம் வந்து விட வேண்டும், சம்திங் ராங், நான் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு எதிராக ஏதோ பக்காவா பிளான் பண்ணி எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, சூழ்ந்து விட்டார்கள். என் மனைவி பேசுனதுனாலயோ கணவன் பேசுனதுனாலயோ உறவினர்கள்னாலயோ நாம இவர்களை பார்த்து கொண்டு குய்யோ முய்யோ என்று கத்தி கொண்டிருப்போம். அது அல்ல, வேறு ஒன்று பின்னாடி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கவனமா அந்த ட்ரிகர் பாயிண்ட்டை நீங்க கண்டுபிடிக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னா நம்ம விழுந்து போய் விடுவோம். எச்சரிக்கை. நீங்கள் விசுவாசத்தின் நல் போராட்டத்தை போராடுவதற்கு தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். எங்கெல்லாம் அவருக்கு எதிராக சிந்தனைகள் வருகிறதோ, அவருடைய குணாதிசய மாற்றத்திற்கு எதிராக சிந்தனைகள் என்னில் கிளம்புகிறதோ, அப்படியே ஸ்டாப் பண்ணிருங்க. தேவனுடைய சமூகத்துல போய் உங்களை ஒப்பு கொடுத்துருங்க. எனக்கு இப்படிப்பட்ட எண்ணங்கள் வருகிறது, இப்படிப்பட்ட செயல்கள் வருகிறது, தயவு செய்து என்னை காத்து கொள்ளுங்க. ஆமா, எந்த முடிவும் எடுக்காதீங்க, எந்த செயலும் செய்யாதீங்க. பல இடங்களிலே நாம தப்பித்து கொள்ள வேண்டி இருக்கிறது. ஆனால் நாம ரொம்ப விளையாட்டா இருக்கிறோம். வாலிப பிள்ளைகள் அதிகமா இந்த காலகட்டத்திலே சோதிக்கப்படுகிறாங்க. நீங்க விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடணும். நான் சொன்னேன் பாத்தீங்களா, காலையில எழும்பும் பொழுது எப்படி இந்த சரீரம் ஒத்துழைக்காதோ அதே போல இந்த சரீரம் பல இடங்களிலே பல விஷயங்களுக்கு எளிதாக ஒத்துழைக்கக்கூடியதா இருக்கும். எதற்கு ஒத்துழைக்காது? நல்ல விஷயங்கள் எதற்கும் ஒத்துழைக்காது. அப்ப எதற்கு ஒத்துழைக்கும்? எதெல்லாம் இந்த சமுதாயத்துல அல்லது மனிதன் எதெல்லாம் இது பாவம் என்று அவன் உணருகிறானோ, எதெல்லாம் அவமானத்தை கொண்டு வருமோ, எது அந்தரங்கத்திலே செய்யப்படு வெளிப்படத்துல வெளி வரும் பொழுது அசிங்கமாய் தோன்றுகிறதோ, அதையெல்லாம் இந்த சரீரம் எளிதாய் செய்யும். எப்படி இருக்கு பாருங்க. ஒரு விஷயத்தை செய்வதற்கு கஷ்டப்படுகிறது, ஒரு விஷயத்தை செய்யாமல் இருக்கிறதற்கு அதால முடியல, அப்படி எளிதாக அப்படி விழுந்து விடுகிறது. புவி ஈர்ப்பு விசை என்ற ஒன்று இருக்கிறது. அது ஒரு சட்ட விதி, ஆண்டவர் ஏற்படுத்திய ஒரு விதி. அது இல்லைன்னா நம்ம உயிர் வாழ முடியாது. அந்த மாதிரி ஒரு புவி ஈர்ப்பு விசையை போன்று நம்மளுடைய சரீரத்துல பாவம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. சாத்தானானவனுடைய இச்சையினாலே பிடிக்கப்பட்டிருக்கிறோம். அவன் என்னெல்லாம் விரும்புகிறானோ அதை நான் விரும்பினது போலவே என்னுடைய மனதிலே அவன் செலுத்தி வைத்திருக்கிறான். அதை நான் பாவத்தை பால் போல எண்ணி குடித்துக் கொண்டிருக்கிறேன். நல்லா தெரிந்து கொள்ளுங்கள், நாம் எளிதாக ஈர்க்கப்படக்கூடிய விஷயத்துல புவியீர்ப்பு விஷயம் போல அப்படி ஈர்க்கக்கூடியவர்களா இருக்கிறோம். எப்படி வாலிபர்கள் எதிர்ப்பாளர்களால் அதிகமாய் உந்தப்பட்டு ஈர்க்கப்படுகிறார்களோ, மன மனதுக்குள்ள எப்பொழுதுமே ஒரு சமிக்கை ஒளியை ஆண்டவர் அனுப்பிக்கிட்டே இருப்பார். அது ஒரு அலாரம். மனதுக்குள்ள இது தவறு என்று தெரியும், மனது போட்டு அடித்துக் கொள்ளும், படபட படபடவென்று அடித்துக் கொள்ளும். ஆனால் இந்த சரீரம் என்ன செய்யும் என்று சொன்னால் அப்படியே இழுத்து கொண்டு ஓடும். அப்ப நீங்க என்ன செய்யணும்? போராட வேண்டும். நல்ல போராட்டத்தை போராடணும். ஏன்னா என்றைக்குமே சரீரத்தின்படி மாம்சமும் மனதும் விரும்பினவைகளை செய்து அதன்படி நீங்க போனீங்கன்னா அதனுடைய முடிவு என்றைக்குமே மரணம், அழிவு, அவமானம், வெட்கம். அந்த முடிவு தான் பயங்கர ஆபத்தான ஒன்று. ஆனால் எப்பொழுதுமே இந்த சரீரம் செய்வதற்கு கடினப்படக்கூடியதை செய்யுங்க, அதுல என்னைக்குமே ஆசீர்வாதம் இருக்கும். அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு உங்க ஹோம்ஒர்க்கை முடிங்க, அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு ஒழுங்கா படிங்க, மற்ற காரியத்தை எல்லாம் செயல்படுத்துங்க, அதுல எப்பயுமே ஆசீர்வாதம் இருக்கும், வெற்றி இருக்கும். செய்யக்கூடாதவைகளை செய்யாதபடிக்கு உங்களுடைய சரீரத்தை கட்டுப்படுத்துங்க. பவுல் சொல்லுகிறார், நான் என்னுடைய சரீரத்தை கட்டுப்படுத்தி என்ன செய்கிறேன், ஒடுக்குகிறேன் என்று சொல்லுகிறார் அல்லவா? அதை செய்து பாருங்க, ஆசீர்வாதம் இருக்கு. சபைக்கு வரக்கூடிய காரியத்துல கூட அதற்கு எதிராக எழும்பக்கூடிய எண்ணங்கள், சரீர போராட்டங்கள், அதை எதிர்த்து செயல்படுங்கள்னு சொல்றேன். அதை எதிர்த்து நில்லுங்க. இல்லைன்னா நாம ஜெயிக்க முடியாது. நாம எந்த தேவனுடைய ஆசீர்வாதத்தையும் நம்ம காண முடியாது. சந்தோஷம் இருக்காது, சமாதானம் இருக்காது. இந்த உலக மக்களுக்கும் நமக்கும் இருக்கிற மிகப்பெரிய வித்தியாசம், அவர்கள் தங்கள் சரீரம் விரும்பினவைகளை அதன்படி செய்து கொண்டு ஓடிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் நீங்கள் நானும் அப்படி அல்ல, அதற்கு எதிர்த்து போராடக்கூடியவர்களா இருக்கிறோம். Good fight. இதற்கான பிரதிபலனை தேவன் அற்புதமாய் நமக்கு வைத்திருக்கிறார். அதை மாத்திரம் நீங்கள் மறந்து போய் விடாதீங்க.